வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
15 மாதங்களின் பின் வலுவடைந்த இலங்கை ரூபாவின் பெறுமதி, ஆட்சி மாற்றத்தின் பின்னர் ஏற்பட்ட மாற்றம். நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடவில்லை, இளையோருக்கு வழிவிட்டுள்ளதாக வினோ நோகராதலிங்கம் தெரிவிப்பு. தமிழ் கட்சிகள் ஒன்றிணைவது காலத்தின் தேவை. நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் யாழ் கத்தோலிக்க மறை மாவட்ட குருக்கள் ஒன்றியம் அழைப்பு. கள்ளக்குறிச்சியில் ஆரம்பமான மது ஒழிப்பு மகளிர் மாநாடு தமிழக அரசியலில் ஏற்படுத்திய உற்றுநோக்கல். இஸ்ரேல் மீதான ஏவுகணை தாக்குதல்களுக்கு ஈரான் விலை கொடுக்க வேண்டும் என்கிறார் பெஞ்சமின் நெதன்யாகு. உடனடி யுத்த நிறுத்தத்திற்கு மேற்குலக நாடுகள் அழைப்பு.
இனி விரிவான செய்திகள். இலங்கையின் கடன் வசதி திட்டம் தொடர்பான சாதாரண சிநேகபூர்வ கலந்துரையாடல்களை மேற்கொள்வதற்காக சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகள் குழு ஒன்று இன்று இலங்கைக்கு விஜயம் செய்யவுள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் ஆசிய பசிபிக் பிராந்தியத்துக்கான பணிப்பாளர் கிருஷ்ணா சீனிவாசன் தலைமையிலான உயர்மட்ட குழு இன்று முதல் 4ஆம் திகதி வரை இலங்கையில் தங்கியிருந்து ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் உள்ளிட்ட அரசாங்க உயர்மட்டத்தினரை சந்தித்து பேச்சு நடத்தவுள்ளது. இந்த சந்திப்புகளில் சர்வதேச நாணய நிதியத்தின் ஆதாரத்துடன் மேற்கொள்ளப்படும் இலங்கையின் பொருளாதார வேலை திட்டத்தின் கீழான அண்மைய பொருளாதார அபிவிருத்திகள் மற்றும் பொருளாதார சீர்திருத்தங்கள் குறித்து கலந்துரையாடப்படும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. அமெரிக்க டாலருக்கு நிகராக இலங்கை ரூபாவின் பெறுமதி மேலும் வலுவடைந்துள்ளது. கடந்த 15 மாதங்களின் பின்னர் முதல் முறையாக அமெரிக்க டாலரின் விற்பனை விலை 300 ரூபாவிற்கும் கீழே குறைந்துள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது.
இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ள இன்றைய நாணய மாற்று விகிதத்தின்படி அமெரிக்க டொலருக்கு நிகரான இலங்கை ரூபாவின் பெறுமதி மேலும் வலுவடைந்துள்ளது. இதற்கமைய இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ள நாணய மாற்று வீத அறிக்கையின்படி டொலர் ஒன்றின் கொள்வனவு விலை 290 ரூபா 30 சதமாக பதிவாகியுள்ளதுடன் விற்பனை விலை 299 ரூபா 35 சதமாக பதிவாகியுள்ளது. 2023ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 8ஆம் திகதிக்கு பின்னர் முதன்முறையாக அமெரிக்க டொலரின் விற்பனை விலை 300 ரூபாவுக்கும் கீழே குறைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வரவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் தான் போட்டியிடவில்லை என முன்னாள் வன்னி நாடாளுமன்ற உறுப்பினர் வினோ நோகராதலிங்கம் தெரிவித்துள்ளார். திறமை மிக்க இளையோருக்கு சந்தர்ப்பம் வழங்க வேண்டும் என்ற நோக்கத்துக்காக எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடாதிருக்க தீர்மானித்துள்ளதாக தெரிவித்தார்.
திறமை மிக்க இளையோருக்கும் புதியவர்களுக்கும் சந்தர்ப்பம் வழங்க வேண்டுமெனும் நோக்கில் பல முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடாதிருக்க தீர்மானித்துள்ளதாக அறிவிப்புகளை வெளியிட்டு வருகின்றனர். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரான சார்ல்ஸ் நிர்மலநாதன், CV Vigneswaran ஆகியோர் இவ்வாறான காரணத்தை கூறி நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடாதிருக்க தீர்மானித்திருந்தனர். இந்த நிலையில் எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் முன்னாள் வன்னி நாடாளுமன்ற உறுப்பினர் வினோ நோகராதலிங்கம் தான் போட்டியிடவில்லை என தெரிவித்துள்ளார். கடந்த ஜனாதிபதி தேர்தல் முடிவுகள் தெற்கிலுள்ள சிங்கள மக்கள் அரசியல் மாற்றம் ஒன்றினை எதிர்பார்த்திருந்தனர் என்பதையே புலப்படுத்தியதன் விளைவாகவே அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ளார் என வினோ நோகராதலிங்கம் தெரிவித்துள்ளார். அதுபோல வடக்கு கிழக்கில் உள்ள தமிழ் மக்களும் எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் புதிய மாற்றம் ஒன்றை எதிர்பார்க்கின்றனர். அந்த மாற்றம் புதியவர்களையும் இளையோரையும் நாடாளுமன்றத்திற்கு அனுப்ப வேண்டும் என்பதாகும். மக்கள் மனங்களில் ஏற்பட்டிருக்கும் இந்த மனமாற்றத்திற்கு தாம் தடையாக இருக்க முடியாது என்றும் அதற்கு வழிவிட வேண்டியது தவிர்க்க முடியாதது என்றும் கூறியுள்ளார். அதன்படி மக்களின் மன உணர்வுகளை புரிந்து கொண்டு மாற்றத்திற்கு வழிவிட தான் இம்முறை நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடாதிருக்க தீர்மானித்துள்ளதாக தெரிவித்துள்ளார். மேலும் வன்னி மாவட்டத்தில் அரசியல் தெளிவுள்ள ஆளுமை மிக்க இளம் தலைவர்களை வன்னி மக்கள் தேர்வு செய்து நாடாளுமன்றத்திற்கு அனுப்புவார்கள் என தான் நம்புவதாகவும் அவர் கூறியுள்ளார்.
அரசியல் கட்சிகள் ஒன்றிணைந்து எதிர்கால அரசியலுக்கான புதிய திசைகளை தீர்மானிக்க வேண்டும் என யாழ் கத்தோலிக்க மறைமாவட்ட குருக்கள் ஒன்றியம் அழைப்பு விடுத்துள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பாக யாழ் கத்தோலிக்க மறைமாவட்ட குருக்கள் ஒன்றியம் வெளியிட்ட ஊடக அறிக்கையிலேயே இதனை தெரிவித்துள்ளார்கள்.
புதிய மாற்றத்தை வேண்டி தமிழ் மக்களும் தமிழ் அரசியல் கட்சிகளும் ஓர் இனமாக வரலாற்றில் பெரும் மாற்றம் ஒன்றை மேற்கொள்ள வேண்டிய தருணத்தில் நிற்பதாக யாழ் கத்தோலிக்க மறைமாவட்ட குருக்கள் ஒன்றியம் வெளியிட்ட அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலின் பின்னணியில் எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தல் தமிழ் மக்கள் மத்தியில் பெருமாற்றத்துக்கான எதிர்பார்ப்புகளை தூண்டியுள்ளது. சமகால அரசியல் கட்சிகளின் உடைவு போக்குகள், உட்கட்சி குழப்பங்கள், தீர்க்கமான அரசியல் தெளிவற்ற தன்மை போன்ற பல காரணிகளால் தமிழ் மக்களிடையே குழப்பங்களும் வேதனையும் நீடிப்பதாக அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது.
இந்த நிலை தொடருமானால் எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் கணிசமான அளவு தமிழ் நாடாளுமன்ற பிரதிநிதிகளை தக்கவைக்க முடியாத துர்ப்பாக்கிய நிலை ஏற்பட வாய்ப்புகள் உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. அனுர எனும் அலையை தொடர்ந்து மாற்றம் என்பது மந்திர சொல்லாக பலராலும் உச்சரிக்கப்படும் நிலையில் அந்த வரலாற்று திருப்புமுனையில் நின்று கொண்டு புதிய வியூகங்களை வகுக்க வேண்டியது எமது தார்மீக வரலாற்று கடமையாக உள்ளது என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. எனவே வரலாற்று சறுக்கலை மீண்டும் ஒருமுறை நிகழவிடாது எமது அரசியல் கட்சிகள் ஒன்றிணைந்து எதிர்கால அரசியலுக்கான புதிய திசைகளை தீர்மானிக்க வேண்டுமென யாழ் கத்தோலிக்க மறைமாவட்ட குருக்கள் ஒன்றியம் அழைப்பு விடுத்துள்ளது. எம்மிடையே இருக்கும் பிளவுகள், வேற்றுமைகள், சாதி சமய பிரதேசவாதங்களை தாண்டி நகர வேண்டிய இடத்தில் வரலாறு தற்போது நிறுத்தியுள்ளதாகவும், குறிப்பாக பாரம்பரிய அரசியல் பிரதிநிதிகள் புதிய அரசியல் போக்குக்கு இடம் விட்டு நகர்ந்து அர்ப்பணிப்புள்ள நேர்மையான ஊழலற்ற இளையோர்களை உள்வாங்கி வழிநடத்துவது பெரும் மாற்றம் ஒன்றுக்கான சிறந்த முன்மொழிவாக இருக்கும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கிராம மட்ட சமூக அமைப்புகளின் கருத்துக்களை உள்வாங்கி வேட்பாளர்களை தெரிந்தெடுப்பது மிகச்சிறந்த நகர்வாக இருக்கும் என்பதுடன் பால்நிலை சமத்துவம், பெண் பிரதிநிதித்துவம் குறித்தும் கருத்தில் எடுக்க வேண்டியதும் அவசியமாகும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி தேர்தலில் வென்ற தரப்பு போலவே தோற்ற தரப்புக்கும் நாட்டை வங்குரோத்து நிலையிலிருந்து கட்டியெழுப்பும் பொறுப்புள்ளது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். நாட்டை கட்டியெழுப்பும் வேலை திட்டத்தில் எதிர்க்கட்சி முன்னோடியான வேலை திட்டத்தை கொண்டிருக்கின்றது என்றும் அதிலிருந்து பின்வாங்க முடியாது என்றும் தெரிவித்தார்.
ஐக்கிய மக்கள் சக்தியும் ஐக்கிய மக்கள் கூட்டணியும் மட்டுமே தற்போதைய அரசாங்கத்துக்கு இருக்கும் ஒரே மாற்றாகும் எனவும், நாடு எதிர்நோக்கும் சவால்களை முறியடிக்க ஐக்கிய மக்கள் சக்திக்கும் பணி இருப்பதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்தார். நாடு தற்போது பன்முக பல சவால்களை எதிர்கொள்வதாகவும், சிறுவர் தினம், முதியோர் தினம் குறித்து பேசும்போது லட்சக்கணக்கான பிள்ளைகள் பட்டினியால் வாடுகின்றனர் எனவும் அவர் கூறினார். வேலைவாய்ப்புகள் இல்லாமல் இளைஞர்களும் அழுத்தங்களை எதிர்கொண்டுள்ளனர் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மகரகம தேர்தல் தொகுதி ஐக்கிய மக்கள் சக்தி கட்சி செயற்பாட்டாளர்களுடன் இடம்பெற்ற சந்திப்பில் தெரிவித்தார். வெற்றி பெற்றவர்களிடம் மட்டும் பொறுப்புகளை ஒப்படைப்பது வங்குரோத்தான நாட்டுக்கு ஏற்புடையது அல்ல என்றும் இதற்காக அனைவரும் கைகோர்க்க வேண்டும் என்றும் கூறினார். நாட்டை கட்டியெழுப்பும் வேலை திட்டத்தில் எதிர்க்கட்சி முன்னோடியான வேலை திட்டத்தை கொண்டிருக்கின்றது என்றும் அதிலிருந்து பின்வாங்க முடியாது என்றும் தெரிவித்தார். இந்நாடு அனைவருக்கும் சொந்தமானது என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் மேலும் தெரிவித்தார். அத்துடன் பிரச்சினைகளை தீர்க்கும் சக்தியாகவே ஐக்கிய மக்கள் சக்தி பொதுத் தேர்தலில் போட்டியிடுகிறது எனவும் இந்த வெற்றி பொது வெற்றியாக அமைய வேண்டும் என்றும் சஜித் கூறினார். அனைவரும் ஒன்றிணைந்து நாட்டுக்கு தேவையான உற்பத்தி தொழில்களை உருவாக்குவதுடன் உற்பத்தி தொழில் முறையை சீர்படுத்தி வாழ்வாதாரங்கள் உருவாக்கப்பட வேண்டும் என தெரிவித்தார். புதிய தொழில் முனைவோர் உருவாக வேண்டுமென்றும் ஏற்றுமதியை மையமாக கொண்ட பொருளாதாரம் உருவாக்கப்பட வேண்டுமென்றும் சஜித் பிரேமதாச தெரிவித்தார்.
ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் சில இடங்களில் தனித்து போட்டியிடவுள்ள அதே நேரம் சில பகுதிகளில் ஐக்கிய மக்கள் சக்தியோடு இணைந்து போட்டியிடவும் திட்டமிட்டுள்ளதாக கட்சியின் தலைவர் ரவுப் ஹக்கீம் தெரிவித்தார். நாடாளுமன்ற தேர்தலில் புத்தளம் மாவட்டத்தில் எவ்வாறு போட்டியிடுவது என்பது தொடர்பான கலந்துரையாடலின் போதே அவர் இதனை கூறினார்.
குறிப்பாக இன்று பரவலாக புத்தளம் தொகுதியில் நீண்ட காலமாக முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர் இல்லாமல் இருந்த குறை கடந்த முறை எல்லா அமைப்புகளும் கட்சிகளும் ஒன்றாக சேர்ந்து போட்டியிட்ட காரணத்தினால் ஒரு உறுப்பினரை பெறுகின்ற வாய்ப்பு இருந்ததை அடிப்படையாக வைத்து அதே முறையில் மீண்டும் ஒரு முயற்சி செய்யப்பட வேண்டும் என்பதற்கான முன்னாயத்த நடவடிக்கைகள் நடந்து கொண்டிருப்பதாகவும் அது குறித்த அமைப்பினரோடு சந்திப்பதற்கு நாங்கள் வர வேண்டும் என்ற அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. அது குறித்து கட்சி சாதகமாக பரிசீலிப்பதற்கு தயாராக இருக்கிறது. எனவே அந்த சந்திப்பை நாங்கள் நடத்துவதற்கு இங்கு வந்திருக்கிறோம். அதே நேரம் எங்களுடைய கட்சியினர் தனித்து கேட்பதற்கும் அதே நேரம் குறிப்பாக இந்த ஐக்கிய மக்கள் சக்தியோடு நாடு முழுவதிலும் நாங்கள் சேர்ந்து கேட்பதான பொதுவான தீர்மானத்திற்கும் பாதகம் இல்லாமல் நாங்கள் இந்த கலந்துரையாடலில் ஈடுபட்டிருக்கிறோம். அடுத்து வரும் ஒரு சில நாட்களில் உறுதியான தீர்மானம் ஒன்றை நாங்கள் எடுப்போம்.
இலங்கையில் கடந்த 2015ஆம் ஆண்டுக்கு பின்னர் சட்டவிரோதமான முறையில் சொகுசு வாகனங்களை இறக்குமதி செய்து 50 பில்லியன் ரூபாவுக்கு மேல் நஷ்டத்தை ஏற்படுத்தியவர்களை உடனடியாக கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு ஸ்ரீலங்கா லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிற்கு பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளது. வாகனங்களை பறிமுதல் செய்வதோடு மாத்திரம் நிற்காது சட்டவிரோத இறக்குமதியில் ஈடுபட்டவர்களை கைது செய்யுமாறும் கொழும்பு பிரதான நீதவான் திலினகமகே லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிற்கு நேற்று பணிப்புரை விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இலங்கைக்கு சட்டவிரோதமான முறையில் இறக்குமதி செய்யப்பட்ட 200 வாகனங்களில் 20 மாத்திரம் திருப்பிக் கொடுக்கப்பட்டுள்ளதாக லஞ்சம் மற்றும் ஊழல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் அரசாங்கத்துக்கு நட்டத்தை ஏற்படுத்துபவர்களை கைது செய்வது லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் பொறுப்பாகும் என சுட்டிக்காட்டிய கொழும்பு பிரதான நீதிவான் திலினகமகே அவ்வாறான நபர்களை உடனடியாக கைது செய்யுமாறு பணிப்புரை விடுத்தார். 2015ஆம் ஆண்டுக்கு பின்னர் சட்டவிரோதமான முறையில் இறக்குமதி செய்யப்பட்ட 200 சொகுசு வாகனங்கள் மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்துக்கு பொய்யான தரவுகளை வழங்கி சாதாரண வாகனங்களாக பதிவு செய்யப்பட்டுள்ளதாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழு விசாரணைகளில் தெரியவந்துள்ளது.
வடக்கு மாகாணத்தில் விவசாயத்தை காலநிலைக்கு ஏற்ப மேற்கொண்டு விவசாயிகளுக்கு உற்பத்திக்கேற்ப லாபம் கிடைப்பதற்கு வழிவகை செய்ய முயற்சி செய்ய வேண்டும் என வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகம் தெரிவித்தார். விவசாய உற்பத்திகளை விற்பனை செய்கின்ற பொழுது இடைத்தரகர்களின் தலையீட்டை கட்டுப்படுத்த வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் திருநெல்வேலி விவசாய கண்காட்சியை ஆரம்பித்து வைத்து உரையாற்றும் போது ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகம் இதனை குறிப்பிட்டார்.
வடமாகாண விவசாய திணைக்களத்தின் ஒழுங்கமைப்பில் சூழல் நேய நிலைபேறான விவசாய யுகம் நோக்கி எனும் தொனிப்பொருளில் விவசாய கண்காட்சி இன்று யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணம் திருநெல்வேலி மாவட்ட விவசாய பயிற்சி நிலையத்தில் விவசாய கண்காட்சி இடம்பெற்றது. 3 நாட்கள் இடம்பெறவுள்ள குறித்த கண்காட்சியினை வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் இன்று ஆரம்பித்து வைத்தார். இதன்போது இயற்கை விவசாயம், கால்நடை வளர்ப்பு, சிறுதானியங்கள், பயிர் உற்பத்திகள் உள்ளிட்ட பல்வேறு வகையான விவசாய செயல்முறைகள் காட்சிப்படுத்தப்பட்டன. வடக்கு மாகாணத்தில் விவசாயத்தை முன்னோக்கி கொண்டு செல்லும் நோக்கில் வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் உரையாற்றியிருந்தார். இதில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள், பாடசாலை மாணவர்கள், பொதுமக்கள், விவசாயிகள் மற்றும் விவசாய நிறுவனங்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டு பார்வையிட்டனர்.
அமைச்சுக்கு எனது பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்ல, இவ்வாறான கண்காட்சிகள் பெரிய அளவிலே இங்கு இருந்தாலும் சிறிய அளவிலே இருந்தாலும் மற்ற மாவட்டங்களிலும் அது செய்யப்பட வேண்டும். மற்ற மாவட்டங்களிலும் அந்த மாவட்டத்தின் என்னென்ன பயிர்களின் தகமைக்கு ஏற்ப அந்த நில பயிரிடுவதற்கு தகமையுள்ள நிலங்களுக்கு ஏற்ப அந்த பயிர்களை காட்சிப்படுத்துகின்ற நிலை மற்ற மாவட்டங்களிலும் சிறிய அளவில் இருந்தாலும் அது செய்ய வேண்டும் என்பதை நான் உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டுமல்ல, இந்த கண்காட்சியினுடைய முக்கியத்துவம் கீழ்மட்டங்களில் அடிமட்டங்களில் போய் சேர வேணும். அதுதான் மிக முக்கியமானது. நாங்கள் இங்கு கண்காட்சியை வைப்பதனாலே அந்த கண்காட்சியினுடைய முக்கியத்துவம் கீழ்மட்டங்களில் அடிமட்டங்களில் போய் சேராமல் விட்டால் அதில் எந்த விதமான பிரயோசனமும் இல்லை. ஆகவே கூடுதலானவர்கள் விவசாயிகள் இதனுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து காலநிலைக்கு ஏற்ற மாதிரியான பயிர்களை நட்டு அவர் கூடுதலான வருமானத்தை பெற வேண்டும். எந்த விதமான தரகர்களுடைய தலையீடுகள் இயன்றளவு தடுக்கப்பட வேண்டும். அவர்கள் உன்னத நிலையை அடைய வேண்டும் என்றதுதான் எல்லோருடைய விருப்பம்.
இலங்கை கடற்பரப்பில் மேற்கொள்ளப்படும் சட்டவிரோத நடவடிக்கைகளை கட்டுப்படுத்த ஸ்ரீலங்கா ஜனாதிபதி வழி ஏற்படுத்த வேண்டும் என யாழ் மாவட்ட கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்கங்களின் சம்மேளன தலைவர் அந்தோணி பிள்ளை மரியதாஸ் வேண்டுகோள் விடுத்துள்ளார். ஸ்ரீலங்கா ஜனாதிபதியின் மண்ணெண்ணெய் விலை குறை வரவேற்பதாகவும் எனிவரும் காலங்களில் மேலும் விலை குறைப்பை மேற்கொள்ள வேண்டும் எனவும் அந்தோணி பிள்ளை மரியதாஸ் கோரியுள்ளார்.
எல்லை தாண்டி வர்ற மீனவர்கள் வந்து பெரிய ஒரு இக்கட்டான சூழ்நிலை இந்த சமூகத்துக்கு செய்கிறார்கள். அதை ஏற்கனவே நாங்கள் வந்து பல தடவைகள் போராட்டங்கள் இதுகள் கடந்த காலத்து ஜனாதிபதி ஊடாக அவர்களுக்கும் தெரியப்படுத்தி செய்திருக்கின்றோம். அதில் வந்து கூட அவர்கள் எந்த ஒரு எல்லை தாண்டி வாரதை நிறுத்தாமல் இந்தியனை உடனடியாக நிறுத்த வேணும். இந்தியனை நிறுத்தி அவர்களுக்குரிய அந்த படகுகளை கைப்பற்ற வேணும். கைப்பற்றி எக்காரணம் கொண்டும் அவர்களுடைய படகுகளை விடுதலை செய்யவே கூடாது. அவர்கள் அப்படி என்றால் தான் அவர்கள் ஓரளவுக்கு கட்டுப்பாடாக வருவார்கள் என்றுதான் நாங்கள் கடற்தொழில் சமூகமாக புதுசாக வந்த ஜனாதிபதியிடம் கேட்டுக்கொள்கிற விஷயமாகும். அதை விட எமது கடற்தொழிலாளர் மக்கள் இந்த வலைகள் கயிறுகள் எல்லாம் தும்பு தும்பாக அறுத்து அறுத்து எறியப்பட்டு இன்றைக்கு இந்த வழியிலும் எமது தொழிலாளிகள் வந்து கடலுக்கு செல்றதுக்கு வலையோ கயிறோ இல்லாத பஞ்சத்தில் சிறிய கஷ்டத்தில் நிற்கிறார்கள். அதையும் வந்து ஜனாதிபதி அவர்களுக்கு தாழ்மையாக தெரிவித்துக் கொள்கிறோம். அதை விட மீண்டும் இந்த மண்ணெண்ணெய் அவர்கள் வந்து இன்றைக்கு விலை குறைத்திருக்கிறார். இன்னும் அந்த மண்ணெண்ணெயை விலை குறைக்க வேணும் என்றும் கேட்டுக்கொள்கிறோம்.
மகாத்மா காந்தியின் 155வது பிறந்த தின கொண்டாட்ட நிகழ்வுகள் இன்றைய தினம் காலை யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது. யாழில் உள்ள இந்திய துணை தூதரகத்தின் ஏற்பாட்டில் குறித்த நிகழ்வு இடம்பெற்றுள்ளது.
யாழ்ப்பாணம் வைத்தியசாலை வீதியில் உள்ள மகாத்மா காந்தியின் உருவச்சிலைக்கு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு மரியாதை செலுத்தப்பட்டது. இதன்போது காந்தியமேடு வெளியிட்டு வைக்கப்பட்டு அதன் பிரதி அனைவருக்கும் வழங்கி வைக்கப்பட்டது. இதேவேளை இந்திய துணை தூதரக அதிகாரிகளால் மிதிவண்டி பவனியொன்றும் மேற்கொள்ளப்பட்டது. அத்துடன் யாழ்ப்பாணம் பண்பாட்டு மையத்தில் வடமாகாண ஆளுநர் நா. வேதநாயகனின் பங்கேற்புடன் மரநடுகையும் இடம்பெற்றது. நிகழ்வில் இந்திய துணை தூதர் சாய் முரளி, வடமாகாண பிரதம செயலாளர் இளங்கோவன், யாழ்ப்பாண பல்கலைக்கழக துணைவேந்தர் சி. ஸ்ரீ சத்குணராஜா, யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் த. சத்தியமூர்த்தி, இந்திய துணை தூதரக அதிகாரிகள், அகில இலங்கை காந்தி சேவா சங்க பிரதிநிதிகள் என பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
வவுனியா பழைய பேருந்து நிலைய பகுதியில் அமைந்துள்ள பயன்பாடற்ற கட்டிடங்கள் நகரசபையால் இடித்து அகற்றப்பட்டுள்ளன. குறித்த இடத்தில் வாகன தரிப்பிடம் ஒன்று அமைக்கப்படவுள்ளதாக நகரசபை செயலாளர் தெரிவித்தார்.
வவுனியா கண்டி வீதியில் அமைந்துள்ள பழைய பேருந்து நிலையம் கடந்த 2017ஆம் ஆண்டு வரை வவுனியாவின் பிரதான அரசு பேருந்து நிலையமாக செயற்பட்டு வந்தது. வவுனியா யாழ் வீதியில் அனைத்து வசதிகளுடனும் கூடிய புதிய பேருந்து நிலையம் ஒன்று அமைக்கப்பட்டதுடன் கடந்த 2017ஆம் ஆண்டு முதல் புதிதாக அமைக்கப்பட்ட பேருந்து நிலையம் ஊடாகவே அரசு தனியார் பேருந்துகள் சீரான முறையில் சேவையினை முன்னெடுத்து வருகின்றன. இந்த நிலையில் பழைய பேருந்து நிலைய பகுதியில் பயன்பாடற்று காணப்பட்ட பழமையான தரிப்பிட கட்டடங்கள் நகரசபையால் அகற்றப்பட்டு வருகின்றன. இதனை அடுத்து குறித்த இடத்தில் வாகன தரிப்பிடம் ஒன்று அமைக்கப்படவுள்ளதாக நகரசபையின் செயலாளர் தெரிவித்துள்ளார்.
கிளிநொச்சியில் நீதிமன்ற பிடியாணையின் கீழ் கைது செய்யப்பட்ட நபரை பார்க்கச் சென்ற இரண்டு நண்பர்கள் கசிப்புடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட இருவரும் கிளிநொச்சி நீதிமன்றில் முன்னிலைப்படுத்திய நிலையில் பிணையில் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர்.
கிளிநொச்சியில் நீதிமன்ற பிடியாணையில் கைது செய்யப்பட்ட நபரை பார்ப்பதற்காக பரந்தன் பகுதியிலிருந்து 19 வயதுடைய இளைஞர்கள் இருவர் குளிர்பான போத்தலில் குளிர்பானத்துடன் கசிப்பும் கலந்து கைது செய்யப்பட்ட நண்பனுக்கு வழங்க முற்பட்டுள்ளனர். இதன்போது கடமையில் இருந்த காவல்துறை பரிசோதகர் குளிர்பான போத்தலை பரிசோதனைக்குட்படுத்திய போது கசிப்பு துர்நாற்றம் வீசியதை அடுத்து கசிப்புடன் வருகை தந்த இரண்டு நபர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட இருவரும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டு நேற்றைய தினம் நீதிமன்றில் முற்படுத்தப்பட்ட நிலையில் 1 லட்சம் ரூபாய் சரீரப்பிணையில் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர்.
செய்திகளை நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
15 மாதங்களின் பின் வலுவடைந்த இலங்கை ரூபாவின் பெறுமதி, ஆட்சி மாற்றத்தின் பின்னர் ஏற்பட்ட மாற்றம். நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடவில்லை, இளையோருக்கு வழிவிட்டுள்ளதாக வினோ நோகராதலிங்கம் தெரிவிப்பு. தமிழ் கட்சிகள் ஒன்றிணைவது காலத்தின் தேவை. நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் யாழ் கத்தோலிக்க மறை மாவட்ட குருக்கள் ஒன்றியம் அழைப்பு. கள்ளக்குறிச்சியில் ஆரம்பமான மது ஒழிப்பு மகளிர் மாநாடு தமிழக அரசியலில் ஏற்படுத்திய உற்றுநோக்கல். இஸ்ரேல் மீதான ஏவுகணை தாக்குதல்களுக்கு ஈரான் விலை கொடுக்க வேண்டும் என்கிறார் பெஞ்சமின் நெதன்யாகு. உடனடி யுத்த நிறுத்தத்திற்கு மேற்குலக நாடுகள் அழைப்பு.
இத்துடன் ஐபிசி தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.